Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Bakery Style காராசேவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த காராசேவ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 200 கிராம், கடலை மாவு 50 கிராம், மிளகு பொடிச்சு பவுடர் நல்லா பவுடர் பண்ணி ஒரு ஸ்பூன் வர மாதிரி எடுத்துக்கலாம், நெய் 3 ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் பச்சரிசி மாவு, கடலை மாவு, மிளகு, உப்பு, நெய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. நம்ம பிழியறதுக்கு ஈஸியான இருக்க மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எந்த அச்சில் பிழிய போகிறோமோ அந்த அச்சில் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அப்படி எண்ணெய் தடவி விடும்போது மாவு நமக்கு நல்லா ஒட்டிக்காமல் வரும். இப்போ அச்சு தயாராகிடுச்சு. மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம அச்சில் வச்சிடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம காராசேவ் பிழிஞ்சு எடுத்துடலாம். நம்ம பிழிஞ்சு விட்டு முடித்ததுக்கப்புறமா கரண்டியை வச்சு நம்ம இந்த மாவை உடச்சி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு காராசேவ் நல்லா உடஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கிருச்சு. காராசேவ் நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடாயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான Bakery Style காராசேவ் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.